அம்மா எதுக்குமா இப்போ காலங்காத்தால தென்னந்தோப்பு கூட்டிட்டு வந்திருக்க? எல்லாம் ஒரு விஷயமா தாண்டி சொல்கிறேன் இருங்க.
என்ன பாக்கியா, எனக்கு தெரியாம தோப்புக்கு வாங்கலாம்னு முடிவு பண்ணிருக்கியா?
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு நினப்பு தான். நீங்கள் வீட்டு செலவுக்கு கொடுக்குற காசில் செலவு போக மிச்சம் பண்ணுனா ஒரு கொத்தமல்லி கட்டு கூட வாங்க முடியாது. இதில் தென்னை மரத்தோப்பை வாங்குறாங்களா? தென்னை மரத்தோப்பை பேசாமல் நில்லுங்க.
பேசாம நின்றுக்கலாம், இந்த அசிங்கம் நமக்கு தேவையா? சரி சரி, கோபப்படாத. வேற எதுக்குமா கூட்டிட்டு வந்தீங்க? சொன்னாதான் தெரியும். ஆ? காலையிலேயே பிள்ளைங்களையும் எழுப்பி இங்க கூட்டிட்டு வந்து இப்படி நிக்க வச்சிருக்கேன், என்ன விஷயம்?
ஒரு நிமிஷம் இருங்க. எப்பா தம்பி, நான் கொண்டு வர சொன்ன பொருள்லாம் கொஞ்சம் கொண்டுட்டு வாப்பா இங்க.
யார்கிட்ட அம்மா பேசிட்டு இருக்கா? யார் அங்க இருக்கிறது?
அதை எடுத்துட்டு வரேன்க்கா.
டேய் பாத்துடா, மெதுவா தள்ளுடா, விழுந்துற போறேன்.
யார் இவங்க? இந்த இடத்துக்கு எதுக்கு டேபிள தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க? நம்ம வீட்டு டேபிள் மாதிரிலாம் இருக்கு.
யாரும்மா அது? எதுக்கும்மா இங்கே கொண்டு வந்து டேபிள் வைக்கிறாங்க? அட அவசரப்படாம இருங்க, சொல்கிறேன். தம்பி போய் மற்ற பொருளையும் எடுத்துட்டு வந்து வைப்பா.
ஆ சரிங்கக்கா. டே வாடா.
என்னது இது? என்னோட அசைன்மெண்ட் ஃபைல் மாதிரி இல்ல தெரியுது.
அதுக்கு பக்கத்துல இருக்கிறது என்னோட டைரி இல்ல, இதெல்லாம் எதுக்கு இங்க வந்துட்டு இருக்கு?
பாக்கியா, என்ன பாக்கியா நடக்குதுங்க?
இருங்க இருங்க, இந்த முடிஞ்சிருச்சு. அஞ்சே அஞ்சு நிமிஷம். ஆ என்ன ஏதுன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இருங்க இருங்க. ஆ வந்துட்டீங்களா? இந்த வைங்கப்பா எல்லாத்தையும். சரி சரி, அப்படியே எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி ஓரமாக நில்லுங்க.
எப்பா அம்மாவுக்கு என்னப்பா ஆச்சு? பைத்தியம் எதுவும் பிடிச்சிருச்சோ?
ஏய் பைத்தியெல்லாம் பிடிச்சிருக்காதுடி, எனக்கு தெரிஞ்சு பேய் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். யாராவது டியூஷன் டீச்சர் அது மாதிரி இறந்துருப்பாங்க, அந்த பேய் வந்து அம்மா உடம்புக்குள்ள பூந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இவ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா.
அடி லூசு, டீச்சர் பேய் பிடிச்சிருந்தா அல்வா எதுக்கு இங்க வருது? என்னவா இருக்கும்?
ஆமா இல்ல, எல்லாமே ஓகே, இந்த அல்வா எதுக்கு இங்க இருக்குது?
அட பேசாம இருங்கம்மா, என்னதான் சொல்றான்னு பாப்போம். என்ன பாக்கியா, ஆ என்ன பண்ணிட்டு இருக்க? ஒண்ணுமே புரியல எங்களுக்கு.
ஏங்க ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காத மாதிரி இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் பொறுமையாக தானே பார்த்துட்டு இருந்தீங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் அப்படியே சிரமம் பார்க்காம கொஞ்சம் கீழே எல்லாரும் உட்காருங்க பார்ப்போம்.
கன்ஃபார்ம் அம்மாவுக்கு பேய் தான் பிடிச்சிருக்கும், இல்ல பைத்தியம் பிடிச்சிருக்கும்.
சரி கண்ணுங்களா, அப்படியே உட்காருங்க கீழே.
எப்படிப்பா இங்கே கீழே உட்கார்றது? வெறும் மண்ணா இருக்குது, குச்சியும் எல்லாம் குத்தும்பா.
உட்கார்ந்தாதான் அவன் சொல்லுவா. என்ன பண்றது, உட்கார்ந்தானே ஆகணும். உட்காருங்க உட்காருங்க, கொஞ்ச நேரம் தானே.
ஐயோ அங்க எங்கன்னு புல்லு குத்துது, சுள்ளு சுள்ளுன்னு குத்துதே.
அட எல்லாருக்கும் தாண்டி குத்துது, உனக்கு மட்டுமா குத்துது? கொஞ்ச நேரம் பேசாம இரேடி, ரொம்ப ஓவரா தான் பண்ணுவா.
எங்க இந்த கீதாவையும் நெட்டவள்ளியும் வர சொல்லியிருந்தா இன்னும் காணும்.
என்ன நடக்குது இங்க?
வந்துட்டீங்களா அம்மா? வாங்க வாங்க, உங்க ரெண்டு பேருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்னக்கா டியூஷனுக்கு ஆரம்பிக்க போறீங்களா? என்ன தென்னை மரத்தோப்புக்குள்ள டேபிள போட்டு உட்காந்துருக்கீங்க?
ஆட இருங்கடி, இப்பதானே வர்றீங்க, அதுக்குள்ளே என்ன இப்படி நில்லுங்க ஓரமா, நான் ஆரம்பிக்கிறேன்.
ஏண்டி நேற்று தலையில் அடிபட்டதுனால பாக்கியாக்காவுக்கு மண்டை முழுதோ குழம்பிருக்குமோ?
என்னன்னு தெரியலையேக்கா. சரி இருங்க, என்னதான் சொல்றாங்கன்னு கேட்போம்.
இப்பவாது யோசிச்சிங்களா? யாராவது கண்டுபிடிச்சிங்களா எதுக்கு எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கேன்னு?
என்னடி பாக்கியா, என்னடி நடக்குதுங்க?
ஏம்மா எதுக்குமா எங்கள் ஸ்கூல் நோட்டு புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிருக்கிற? என் பரிச்சைட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கியம்மா, என்னம்மா ஆச்சு உனக்கு?
பாக்கியாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா? இன்னொரு தடவை தலையில எதுவும் ஸ்கேன் பண்ணி பார்ப்போமாக்கா?
ஆமா பாக்கியாக்கா, எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. நேற்று வரைக்கும் நல்லா தானக்கா இருந்த, இப்போ என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க?
ஆட இவளுங்க வேற, கொஞ்சம் பேசாம இருங்கடி. ஆ ஏங்க இன்னைக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிவியை போட்டேன்னா நியூஸ் பார்க்கலாம், நியூஸ் சேனல் வச்சேன்.
சரிம்மா, அதுக்கு?
எந்த நியூஸ் சேனல் வச்சாலும் ஏதோ பட்ஜெட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டு பட்ஜெட்டுன்னு போட்டுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா நிர்மலா சீதாராமனாமே அந்த அம்மாவை காட்டிகிட்டே இருந்தாங்க.
யாரக்கா சொல்றீங்க? நம்ம நிதி அமைச்சரையா சொல்றீங்க?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆ அவங்க தான் அவங்க தான்.
ஏக்கா அவங்களுக்கு என்ன, அவங்க என்ன சொன்னாங்க?
இல்லடி, இந்த வருஷத்துக்கான பட்ஜெட் இன்னைக்கு தாக்கல் பண்ணுறாங்களாமே, அதை தான் போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஃபுல்லாக எந்த நியூஸ் வச்சாலும் இதுதான் போயிட்டு இருந்துச்சு.
சரி பாக்கியா, அதுக்கும் இதுக்கும் என்ன பாக்கியா சம்பந்தம்?
ஏங்க, நாட்டுக்கே எவ்வளோ செலவாகுது என்னன்னு பார்த்து பட்ஜெட் போட்டு பேப்பரில் எழுதி கொண்டுட்டு வந்து வாசிக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு போடலன்னா எப்படி?
அடக்கடவுளே, என்னாச்சு இந்த அக்காவுக்கு? முத்திருச்சு போலயே.
அட பேசாம இரு கீதாக்கா, அந்த அக்கா ஏதோ சொல்ல வருது.
என்ன பட்ஜெட்டுமா? என்ன பட்ஜெட் வீட்டுக்கு போடணும்?
இல்லைங்க, நாட்டுக்கே பட்ஜெட் போட்டு என்னென்ன எவ்வளோ செலவுன்னு எல்லாம் விரிவாக சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கும் அப்படி பட்ஜெட் போட்டு நடத்தினா தானே குடும்பம் நடத்த முடியும். அதனால தான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
சரிம்மா, நல்ல விஷயம்தான். அதை வீட்லயே வச்சு சொல்லியிருக்கலாமே, எதுக்கு இந்த டேபிள் சேர் அல்வா எல்லாம்?
அது எப்படிதான் சொல்ல முடியும்? அவங்க எப்படி ரொம்ப முக்கியமானவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் வர வச்சு சொல்லணும்ல. அப்போ தானே என்ன நிலைமை வீட்டு நிலைமைன்னு தெரியும்.
அடிப்பாவி, அதை வீட்லயே சொல்லியிருக்கலாமேடி, ஏன்டி இப்படி அலைய விடுற?
சரி சரி இருங்க, அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சா நான் மறந்துடுவேன். ஆ ஃபஸ்ட்டு வாடகையிலேருந்து ஆரம்பிக்கிறேன். வீட்டு வாடகை மூவாயிரரூவா. ஆ மல்லிகை ஜாமான் ரெண்டாயிரரூவா வருது. காய்கறி ஆயிரரூவா ஆயிடுது. பாலுக்கு மாதம் ஐநூறுரூவா ஆகுது. அப்புறம் ரெண்டு நகை சீட்டு போடுறேன். சின்னவ பேரில் ரெண்டாயிரம், பெரியவ பேரில் மூணாயிரம்.
என்னம்மா அவளுக்கு மட்டும் மூவாயிரம், எனக்கு மட்டும் எதுக்கு ரெண்டாயிரம்?
இங்கே ரெடி, அவளை தானே ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி கொடுப்போம், உன்னை ரெண்டாவது தானே கல்யாணம் பண்ணி கொடுப்போம், அதுக்கு தான். சரியா? ஒன்றும் கத்தாத. என்னது கல்யாணம் பண்ணி கொடுக்க போறியா? ஆடா இப்பெல்லாம் இல்லடி, காலேஜ் முடிச்சுட்டு தான். சரி ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருங்க, அப்புறம் இடையில பேசுனீங்கன்னா நான் மறந்துடுவேன். லாஸ்ட்டாக என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆ நகை சீட்டு சொல்லிட்டு இருந்தேன்னா பெரியவளுக்கு மூவாயிரம், சின்னவளுக்கு ரெண்டாயிரம். அப்புறம் ஃபோன் ரீசார்ஜ் மாதத்துக்கு ஐநூறுரூபா ஆயிடுதா. அப்புறம் கரண்ட்டு பில்லு ஐநூறுரூவா வந்துடுது. சிலிண்டர் ஆயிரரூவா ஆயிடுது. ஸ்கூலுக்கு அது இதுன்னு வாங்குறது நுக்கு புக்கு நோட்டுன்னு ரெண்டாயிரரூபா ஆயிடுது. அப்புறம் மாதத்தில் ரெண்டு மூணு நாள் ஹோட்டலில் சாப்பிட்றேன்னு அதுவே ரெண்டாயிரம் ஆயிடுது. அப்புறம் கறிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிடுது. அப்புறம் என்ன ஆகுது வேறு? ஹாஸ்பிட்டல், ஆ ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது ஒன்றுனா சளி காய்ச்சல்னு போனால் ஆயிரரூவா ஆயிடுது. ஆ சரியா? வேற என்ன? அப்புறம் ஏங்க உங்களுக்கே மாதத்துக்கு ஆயிரரூவா தனியாக தர வேண்டியதாக இருக்குது. டீ அது இதுன்னு சாப்பிட்றேன்னு செலவாகி போயிடுது. இதெல்லாம் இல்லாமல் எப்படி மாதத்துக்கு ஏதாவது ஒரு செலவு வந்து ரெண்டாயிரரூபா எக்ஸ்ட்ரா தான் ஆகுது.
அக்கா மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கறியா வாங்குறீங்க நீங்க?
அப்புறம் ஆகாதா கீதா? ஆ ஆட்டுக்கறி எடுக்கணும்னாவே எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா ஆகுது. மீன் இரநூறு முந்நூறுரூவா ஆயிடுது ஒரு வாரத்துக்கு. ஒரு வாரம் ஆட்டுக்கறி எடுத்தால் ஒரு வாரம் மீன் எடுக்கிறது. அடுத்த ரெண்டு வாரம் சிக்கன் எடுத்தாலும் அது முந்நூறு முந்நூறுரூவா ஆயிடும்ல கீதா.
ஓ அப்படியாக்கா, நான் எங்கே வாங்குறேன் அதான் எனக்கு கணக்கு தெரியல. சரி சரி நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆத்தாடி, ஒரு குடும்பத்துக்கு இவ்வளோ செலவாகுதா? இப்போதான் எனக்கு தெரியுது.
ஆமா, எனக்கு எப்ப நீ ஆயிரம் ரூபா கொடுத்த?
என்ன நக்கலா உங்களுக்கு? அப்பப்போ டீ வாங்கணும், டீ குடிக்க போகிறேன், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், பெட்ரோலுக்கு வேணும், அதுக்கு இதுக்குன்னு வாங்கிட்டு போகிறீங்களே.
அதெல்லாம் ஆயிரம் ரூபாய் ஆயிருது. நான் கூட இரநூறு முந்நூறு தான் ஆகும்னு பார்த்தேன். இப்போ நீ சொல்லவும் தான் தெரியுது ஆயிரம் ரூபாய் ஆயிருதோ. சரி சரி,
ஆ இதுதான் செலவு. இது இல்லாமல் அப்படி முன்ன பின்னும் ஆகும். நீங்கள் எவ்வளோ மாதம் எனக்கு சம்பளம்னு சொல்லி கொடுக்குறீங்களே, எப்படி கொடுக்குறீங்க?
நான் தான் வாங்குற இருபதாயிரம் சம்பளத்தை அப்படியே கையில் கொடுத்துட்றேனே, அப்புறம் என்ன? அதான் இருபதாயிரத்துக்குள்ள தானே எல்லாம் வரும், அப்புறம் என்ன?
ஆ வரும் வரும். நான் சொன்னதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி கூட்டி பாருங்க எம்பிட்டு வருதுன்னு.
ஏன் எம்பிட்டு வருது
மொத்தம் இருபத்தி மூணாயிரம். நீங்கள் கொடுக்கறது வெறும் இருபதாயிரம், மூவாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகுது. அந்த எக்ஸ்ட்ரா ஆகிற மூவாயிரம் ரூபாயை நான் எப்படி சமாளிக்கிறேன் சொல்லுங்க, எப்படி சமாளிக்கிறேன்?
தெரியலையே. கடை வாங்குறியோ?
ஆமாம் ஆமாம், இந்த மாதம் கடை வாங்கிட்டு அடுத்த மாதம் அதை அடைச்சு தானே ஆகணும். சொல்லுவீங்க நல்லா, கடை வாங்குறோம் நம்மள கடை. அந்த கஷ்டம் எனக்கு தானே தெரியும். எந்த செலவெல்லாம் கம்மி பண்ணலாம், எங்கெல்லாம் பிடிக்கலான்னு மாசத்துல உட்காந்து எது எதுன்னு பார்த்து பார்த்து பண்ணுறல்ல. சொல்லுவீங்க சொல்லுவீங்க, கடை வாங்குற நாமே விட்டா என்ன வேணா சொல்லுவீங்க. ஏன் திருடுறேன்னு சொல்ல வேண்டியதானே?
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத, தெரியாம சொல்லிட்டேன் சரியா?
இங்கே இருங்கடி, உங்களையும் தேவையில்லாமலாம் கூப்பிட்டீங்க உட்கார வைக்கல சரியா? நீங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு கல்யாணம் ஆகி உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வரும்போது எப்படி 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 செலவு பண்ணணும், என்ன ஏது என்னெல்லாம் செலவு இருக்குது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் வர சொன்னேன் சரியா? அட போமா, சும்மா எப்போ பாரு கல்யாணம் கல்யாணம்ன்ட்டு.
அம்மா சொல்லிட்டு இருக்கால கண்ணுங்களா, அப்படிலாம் சொல்லக்கூடாது சரியா? என்ன சொல்ல வரேன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தானே சொல்றா.
ஆ சரிப்பா சரிப்பா. பாக்கியாக்கா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு தலையே சுற்றுற மாதிரி இருக்குக்கா. என்னக்கா ஒரு குடும்பத்துக்கு இம்புட்டு செலவாகுது? ஐயா ஐயா, ஆ நான்லாம் கைக்கு வந்த காசை அப்படியே செலவு பண்ணுறதுனால தான் எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது போல இருக்கே.
அடியே, அப்போ கல்யாணம் ஆகி பத்து வருஷமா நீ இப்படி தான் செலவு பண்ணிட்டு இருக்கியா?
நான் எங்கே பார்த்துட்ருக்கேன், அவர் கொண்டு வந்து காசை கொடுப்பாரு. நான் எங்கெங்கே வாங்கணுமோ எங்கெங்கே கொடுக்கணுமோ அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும் போல். எனக்கு ஒரு பிள்ளை இருக்குதுல்ல, ஐயோ இது தெரியாமல் இவ்வளோ நாளாக தப்பு பண்ணிகிட்டு இருந்திருக்கேன்.
சரிடி சரிடி கீதா, பார்த்து பொழைச்சிக்க சொல்லிட்டேன். நெட்டவள்ளி, உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
ஆ ஏதோ கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. எங்கள் அத்தை தானே வீட்டெல்லாம் பார்த்துக்கிறாங்க, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நல்லதுக்கு தானேக்கா சொல்கிறீங்க, நானும் தெரிஞ்சு வச்சுக்கிறேன். தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது தானே.
சரிக்கா, எல்லாமே சரி. ஆமாம், இந்த டேபிளில் எதுக்கு அல்வா வச்சிருக்கிறீங்க?
இரு இரு, அடுத்து அதுக்கு தானே வரேன். இரு இரு ஒரு நிமிஷம். என்னங்க மனுஷா, புரிஞ்சுதா? ஆ உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ நீங்கள் கொடுக்குறீங்க, செலவு எம்பிட்டு ஆகுது எல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன். இந்த பேப்பர்லையும் எல்லாம் எழுதி வச்சுருக்கேன், நீங்களும் எடுத்து பார்த்துக்கோங்க வீட்டுக்கு போயிட்டு. ஆ சரியா?
ஆ புரிஞ்சுது பாக்கியா, புரிஞ்சுது பாக்கியா. மாசம் மாசம் நீ பாட்டுக்கு புலம்பிட்டே இருப்பியே, காசு பத்தல காசு பத்தலன்னு. நான் கூட என்னமோ ஏதோன்னு விட்டுட்டு இருப்பேன். இதுக்கப்புறம் நானும் அதுக்கேற்ற மாதிரி பாத்துக்கிறேன் சரியா? ஆ?
ஆ சரிங்க சரிங்க. ஆ கேட்டு இல்லை கீதா, இந்த அல்வா எதுக்குன்னு? அது ஒன்றும் இல்லை, இந்த பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா எல்லாம் முடிஞ்சிட்டு எல்லாருக்கும் அல்வா கிண்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களா டிவியில். சரி நம்மளும் செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு தான், வேற ஒன்றும் இல்லை கீதா, நீ எதுவும் நினச்சிக்காத.
ஓஹோ, அப்போ இங்கேயும் ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடர் தான் நடத்தி இருக்கிறீங்க, அப்படி சொல்லுங்க.
அப்போ பாக்கியா அக்கா தான் வீட்டில் ஃபினான்ஸ் மினிஸ்டரோ?
அட நீங்கள் வேற சும்மா இருங்கடி.
சும்மா வீட்டில் சொன்னா, வாயில சொன்னா எங்க இவங்களுக்கெல்லாம் புரியுது. அதனால தான் இப்படி வந்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு சொன்னா தெரியும்ல. வீட்டில் உட்காந்து உட்காந்து சும்மா போர் அடிக்குது. இப்படி தோப்பு பக்கம் வந்தால் நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன்.
கரெக்டாக சொன்னீங்கம்மா நீங்கள். இதுக்கப்புறம் பாக்கியா தான் எங்கள் வீட்டுக்கு finance minister. Finance minister மட்டும் இல்லை, ஹெல்த் மினிஸ்டர், எல்லா மினிஸ்டருமே நம்ம பாக்கியா தான்.
அட நீங்க வேறங்க, சும்மா இருங்க. சரி இந்தாங்க, ஆளுக்கு ஒரு வாய் அல்வா சாப்பிடுங்க.